வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் Hanurecaps சேனலுக்கு வரவேற்கிறேன். நான் உங்க சரவணன் பேசுறேன். நண்பர்களே, தளபதி ரசிகர்களே, இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சந்தோஷமான அதே நேரம் பரபரப்பான அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்னு முழுசா தெரிஞ்சிக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. தளபதியோட கடைசி படமான ஜனநாயகன், இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சென்சார் தரப்புல இருந்து ஒரு பெரிய பிரச்சனை உருவாகி இருக்கு. சென்சார் சர்டிபிகேட் தராம இந்த படத்தை அப்படியே இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, படத்துல மத ரீதியான காட்சிகள் இருக்காம், ராணுவம் சம்பந்தமான சீன்கள் அதிகமாம். ஆனா உண்மையிலேயே இதுதான் காரணமா? இல்ல. இந்த காரணங்கள் எல்லாமே கண் துடைப்புக்காக சொல்லப்படுற விஷயங்கள்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த படத்தை ரிலீஸ் ஆக விடாம இருக்கிறதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு நாம சொல்ல வேண்டியதே இல்ல. இப்படிப்பட்ட சூழல்ல ஜனநாயகன் படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மட்டுமில்லாம ஒவ்வொரு தளபதி ரசிகனின் மனசுலயும் இருக்கு. அதனாலதான் ஜனநாயகன் படக்குழு நேரடியாக உச்சநீதிமன்றத்தையே அணுகி மேல்முறையீடு பண்ணிருக்காங்க. இந்த வழக்கு நேத்தே விசாரணைக்கு வரணும், ஆனா சில காரணங்களால நேத்து விசாரணை நடக்கல. இதுக்கிடையில சென்சார் தரப்பு என்ன பண்ணுச்சு தெரியுமா? நீங்க உச்சநீதிமன்றத்துக்கே போனாலும் இந்த வழக்குல எங்களை கேட்காம எந்த தீர்ப்பும் கொடுக்க கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கே கண்டிஷன் போடுற மாதிரி ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பரபரப்புக்கிடையில இப்ப வந்திருக்க லேட்டஸ்ட் அண்ட் முக்கியமான அப்டேட் என்னன்னா, ஜனநாயகன் படம் தொடர்பான வழக்கு ஜனவரி பதினைந்தாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. இத கேட்டதுமே தளபதி ரசிகர்களுக்கு இது சும்மா ஒரு அப்டேட் இல்ல, ஒரு சந்தோஷமான செய்திதான். ஏன்னா உச்சநீதிமன்றத்துல ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பொங்கல் டே ஜனவரி பதினைந்து, பொங்கல் நாள்ல நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் ரசிகர்கள் மத்தியில உருவாயிருக்கு. மேலும் கரூர் வழக்குல தளபதிக்கு ஆதரவா உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பு வந்ததையும் ரசிகர்கள் மறக்கல. அதனாலதான் இந்த சென்சார் பிரச்சனையிலும் நியாயம் ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை ரசிகர்களுக்கு இருக்கு. சோ நண்பா, ஜனவரி பதினைந்து உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்ல போகுது அப்படிங்கிறத நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட வெயிட் பண்ணலாம். தளபதியோட ஒவ்வொரு அப்டேட்டையும் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.